இந்த சமூகத்துல பாருங்க, இந்த வெள்ளத்தை வைத்து அல்லது இந்த சூறாவளி காற்றினுடைய அறிவிப்பு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம அறிவிப்பு செய்யறோம், பாதுகாப்பா இருங்க, மின்சார வயர்களை எல்லாம் தொடாதீங்க என்றெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில விளையாட்டா இருக்கிறத பாக்குறோமா இல்லையா? நிவர் புயல் எல்லாம் எங்களுக்கு நெவர், எங்களுக்கு வராதுன்னு சொல்றோம். நெவர் புயல் தான் எங்களுக்கு நெவர் என்று சொல்லப்படக்கூடிய அளவுல அதை ஒரு நக்கலாக விளையாட்டாக போகக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய நிலையில பார்க்கிறோம். இப்படி ஒரு முஸ்லிம் இருக்கக்கூடாது. நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பேர் இடர்கள் எல்லாம், பேர் இழப்புகள் எல்லாம் அல்லாஹ் அதை தண்டனையாக தருகிறான் அல்லது சோதனையாக தருகிறான். ரெண்டையுமே அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். உங்களை நான் பல வகையில் நான் சோதிப்பேன். பசியின் மூலம், பயத்தின் மூலம், செல்வத்தை குறைத்து, உயிரை பறித்து, லாபத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி, இவ்வாறு பல வகையில் நான் உங்களை சோதிப்பேன். ஓ பஷீரி சாபிரீன், பொறுத்து கொண்டோருக்கு சுகம் இருக்கிறது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அசாபத்துஹு முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களில் ஒருவருக்கு முசீபத் ஏற்பட்டு விட்டால் நாங்க அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்வின் பக்கம் தான் போக இருக்கிறவங்க என்று சொல்வார்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு பார்வை. இன்னொன்னு, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல 32வது அத்தியாயம் 21வது சூறாவில் அல்லாஹ் சொல்றான், வல நுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர் லஅல்லஹும் யர்ஜிஊன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மறுமையில உங்களுக்கு நான் கடுமையான ஒரு அஸாபை வைத்திருக்கிறேன், கடுமையான ஒரு வேதனை இருக்கிறது. நீங்கள் செய்கிற பாவத்தினால், நீங்கள் செய்யக்கூடிய அநியாயத்தினால் பெரிய தண்டனை இருக்கிறது. அந்த தண்டனைக்கு முன்பாக சிறிய தண்டனைகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். துனியாவுல நான் ஏன் உங்களுக்கு நான் அழிவை தருகிறேன்? துனியாவுல நான் ஏன் உங்களுக்கு நான் சிரமங்களை தருகிறேன்? பலவிதமான பாதிப்புகளை தருகிறேன். துனியாவுல பலவிதமான வேதனைகளை நான் உங்களுக்கு அல்லாஹ்வாகிய நான் ஏன் தருகிறேன் என்றால் லஅல்லக்கும் யர்ஜிஊன், அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார்.